சித்த மருந்து கடைகளில் போய் மத்தன் தைலம்னு கேளுங்க. அது விலை ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. 100 ரூபாலேருந்து 150 ரூபா தான் 100 ml. இதை வணக்கம். இயற்கை மருத்துவத்தில் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து சர்க்கரை நோயாளிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுக்கு காலில் கையில் வந்து அடிபட்டுச்சுன்னா ஒரு புண்ணு வருது பார்த்தீங்களா? இது ஆறுறதுக்கு வந்து நாட்கணக்கில், மாதக்கணக்கில், வருஷ கணக்கில் ஆகும். இந்த மாதிரி இதுக்கு ஒரு எளிமையான ஒரு தீர்வு நான் சொல்கிறேன். நான் சித்த மருந்து கடைகளில் போய் மத்தன் தைலம்னு கேளுங்க. அது விலை ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. 100 ரூபாலேருந்து 150 ரூபா தான் 100 ml. இதை வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த புண்ணை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு இந்த மத்தன் தைலத்தை ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதில் வந்து கட்டி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும். சர்க்கரை நோயாளிக்கு இது ஒரு பெரிய வரம். அது மத்தன் தைலம்னு கேளுங்க, இது மிகப்பெரிய வரம். அது சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. இது சீக்கிரமாக அந்த புண்ணு ஆறிடும், மன கஷ்டம் இல்லாமல். நன்றி, வணக்கம்.